இங்கே வா, இங்கே வாங்க.
கண்ணாடி.
ஹாய் மக்களே, வீடியோ எடுக்க சொல்லிட்டு அங்கே நிற்கிற. ஆ சொல்லுங்க.
ஆமிக்கிளே கண்ணாடி, கர்ச்சீப்பு, டவலு, அப்புறம்
ம் அது வந்து வால் ஸ்டிக்கு.
வாஸ்தே.
எடுத்து காமிங்க, கர்ச்சீஃபையும் கண்ணாடி எடுத்து காமிங்க. அப்படி காமிச்சா கீழே வச்சிருங்க, கீழே வச்சிருங்க. அதை கீழே வச்சிருங்க. ம் ஓகே டன். அது கர்ச்சீஃப். இன்னொரு கர்ச்சீஃபு ரெண்டு கலர் எடுத்தீங்களே மேடம்க்கு கர்ச்சீஃபு ஒவ்வொரு டேர்முக்கும். ம் இந்த எல்லோ கலர் ஒன்று வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு இது, அது ரெண்டும் இல்லை கர்ச்சீஃப் மக்களே. இது லஞ்ச் டவல். லஞ்ச் டவல் காமிங்க. ம் வச்சுருங்க, லஞ்ச் டவல் காமிங்க. இதோட எத்தனாவது லஞ்ச் டவல்? அப்பா குட்டி டிஃபன் பாக்ஸு. அடுத்த லஞ்ச் டவல் காமிங்க. ரெட் கலர் ஒன்று, எல்லோ கலர் ஒன்று. ம் அவங்க தான் வீடியோ பண்ணுவாங்களா காமிப்பாங்களா மேடம். இது வந்து அந்த வால் ஸ்டிக் மக்களே, இந்த ஆணிக்கு பதிலாக வீட்டில் மாட்டுவோம்ல, ஸோ அந்த இது நிறைய மே டிமார்ட்டில் வாங்கியிருந்தோம். இவ நான் வீடியோ காமிக்கணும்னு சொல்லி இவளுக்காக இதை எடுத்துகிட்டு வந்தேன்.